ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக இப்படி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை ஏன் கொண்டு வராங்கன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அப்படின்னு. ஆனால் இப்போ அவங்க எப்படி குற்றம் சாட்டுறாங்கன்னா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு சாதகமா இயங்குகிறார் அப்படின்னு சொல்லி எப்படி எல்லாம் ட்விஸ்ட் பண்றாங்கன்னு பாருங்க. அவர்களுடைய நோக்கம் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து அந்த ஜெயிக்கிறது கிடையாது, அந்த நீதிபதியை சைக்கலாஜிக்கலா மிரட்டி பார்ப்பது. இந்து கடவுளர்களுக்கு எதிராகவும் தீர்ப்பளித்தால் அது சமய சார்பின்மை. இந்துக்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய விதத்துல ஒருவர் தீர்ப்பளித்தால் அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அரசியல்வாதியும் கேட்கல. பவன் கல்யாணுக்கு ஒரு big salute.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு நோட்டீஸை நேற்றைக்கு செவ்வாய்க்கிழமை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் பல்வேறு எதிர்கட்சி எம்பிக்கள் சமர்ப்பித்தனர். அந்த நோட்டீஸ்ல நூத்தி ஏழு எதிர்கட்சி தரப்பு எம்பிக்கள் கையெழுத்திட்டு இருக்கின்றனர். அந்த நோட்டீஸில் ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய கோருவதற்கான மூன்று காரணங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதாவது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் செயல்பாடானது பாரபட்சமற்ற தன்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதித்துறையின் மதசார்பற்ற செயல்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. மூத்த வழக்கறிஞர் ஒருவருக்கு சாதகமாக அவர் நடந்து கொள்ளுகிறார். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அரசியல் சித்தாந்தத்தின் அடிப்படையிலும் இந்திய அரசமைப்பின் மதசார்பற்ற கொள்கைகளுக்கு எதிராகவும் பல்வேறு வழக்குகளில் நீதிபதி முடிவெடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுகள் அவங்க கொண்டு வந்திருக்கிற நோட்டீஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத ஓம் பிர்லாட்ட அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க, அதாவது லோக்சபா சபாநாயகரிடம். இல்ல தேருமா என்னங்கிறத அப்புறம் பார்ப்போம். அதை விட்டு ஏற்கனவே நேற்று வேற கொடுத்துருக்கேன், பட் அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாலே இவங்க வச்சிருக்க குற்றச்சாட்டை அலசுவோம். அதாவது எப்படி எல்லாம் ட்விஸ்ட் பண்றாங்க பாருங்க. நான் நேற்றைக்கு சொல்லியிருந்தேன், ஜி ஆர் சுவாமிநாதன் மேல இவங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கு காரணமே அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் தான். அதாவது வெளிப்படையா பேசுவோம், இதுல என்ன பெரிய மூடி மறைக்க இருக்கு, அவர் ஒரு பிராமணர், அதனாலதான் கொன்றாங்க. இப்ப இதே போன்ற ஒரு தீர்ப்பை பிராமணர் அல்லாத ஒரு நீதிபதி வழங்கியிருந்தால் இவர்கள் இவ்வாறு செய்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இன்னைக்கு இவங்க இம்பீச்மெண்ட் மோஷன்ல என்னன்னா, அதையே அப்படியே பிளேட்டையே திருப்பி போட்டு இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக செயல்படுகிறார், அதனால இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு பண்றாங்க. எப்படி எல்லாம் ட்விஸ்ட் பண்றாங்கன்னு பாருங்க. சரி, இன்னொன்னு, இவர் வழங்கிய தீர்ப்பு மதசார்பின்மைக்கு எதிரானதாக அமைந்து விட்டது. அதாவது ஹிந்து கோயில் ஒன்றுக்கு சொந்தமான ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஹிந்துக்களுக்கு இருக்கக்கூடிய தீபமேற்றும் உரிமையை ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார், நிலைநாட்டினார். ஹிந்துக்களின் உரிமைக்கு சாதகமாக ஒருவர் தீர்ப்பளித்து விட்டார் அப்படிங்கிறதே மதசார்பின்மைக்கு எதிர்னா இப்ப மதசார்பின்மை பற்றிய எதிர்கட்சிகளின் பார்வை என்ன? ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய காங்கிரசின் அதே நிலைப்பாடுதான், அதுதான் இப்போ எதிரொலிக்கிறது. அந்த பார்வையை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது எதிர்கட்சியினர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இம்பீச்மெண்ட் மோஷன். அதோடு மட்டுமல்ல, இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கினார், இது மதசார்பின்மைக்கு எதிரான தீர்ப்பு அப்படின்லாம் சொன்னால், ஜி ஆர் சுவாமிநாதன் தந்த தீர்ப்பை இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அப்ஹோல்டு பண்ணாங்கல்ல, அதை ஓகே பண்ணாங்கல்ல. அதோட மட்டுமல்ல, இந்த வழக்கை தொடர்ந்து ஜி ஆர் சுவாமிநாதனே விசாரிப்பார் அப்படின்னு அங்கீகரித்தார்கள் இல்லையா? இப்ப அவர்களை பற்றி என்ன மதிப்பீடு? ஏன் இப்ப அவர்களுக்கு எதிராக எந்த இம்பீச்மெண்ட் மோஷனும் இல்லை? ஏன்னா அந்த ரெண்டு நீதிபதிகளும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சாராதவர், அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தை சாராதவர், அதனால அவங்கள விட்டுட்டாங்க. சோ இதுதான் எதிர்கட்சியினுடைய செக்யூலரிசம். சோ அவர்களுடைய பார்வையில செக்யூலரிசம் என்பது இந்துக்களுக்கு எதிராக நடப்பது, இந்து சமயத்துக்கு எதிராக இருப்பது, முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வது. இது தொடர்பா ஜனசேனா கட்சியினுடைய தலைவரும் ஆந்திர பிரதேசத்தினுடைய துணை முதல்வருமான பவன் கல்யாண் ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பதி ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அதுல பிரமாதமா சில கேள்விகளை எழுப்பி இருக்கிறார். அதாவது சபரிமலை தொடர்பான வழக்கு, அது இத்தனைக்கும் சபரிமலையில காலங்காலமாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற ஒரு ஒரு வழக்கம் சார்ந்த விஷயம். அது ஒரு மரபு, அந்த கோயில் மட்டுமே கடைபிடிக்கப்படுகிற ஒரு மரபு. ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு உட்பட்ட பெண்களை அந்த கோயிலை அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற மரபு. அந்த மரபுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தின் சில நீதிபதிகள் தீர்ப்பளித்ததன் காரணமாக மொத்த கேரளமே கொந்தளித்தது. பெரும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது, வன்முறை தாண்டவமாடியது. இப்ப அந்த மாதிரில நடந்தது. அப்ப அந்த நீதிபதிகள் மீது எந்த ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரலீங்க, அது ஏன்? அண்மையில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஒருவர் ஒரு வழக்கறிஞரை பார்த்து, அவர் ஒரு கோரிக்கை மனு ஒன்று விடுக்கிறார், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். அப்போ அவர் பதில் சொல்லுகிறார், ஓபன் கோர்ட்ல நடக்குது, அது சம்பந்தப்பட்ட காணொலியும் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தான் விஷ்ணுவின் பக்தராயிற்றே, நீங்க பேசாம அவர்கிட்டயே போய் முறையிடுங்க, அவர் ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளரை கிண்டல் செய்கிற விதமாக, இந்து கடவுளை கிண்டல் செய்கிற விதமாக முன்னாள் தலைமை நீதிபதி பேசுகிறார். இப்ப அவருக்கு எதிராக ஒண்ணுமே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்துக்களுடைய மரபுகளுக்கு எதிராகவும் இந்து கடவுளர்களுக்கு எதிராகவும் தீர்ப்பளித்தால் அது சமய சார்பின்மை, அவர்களை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்துக்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய விதத்துல ஆதாரங்களோடு ஒருவர் தீர்ப்பளித்தால் அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வருவீங்களா? இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் கேட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் நடந்த இஷ்யூ தொடர்பா ஆந்திரத்திலிருந்து ஒரு அபாரமான குரல் வெளிப்பட்டு இருக்கிறது. என்ன ஒரு ஆளுமையான குரல்! இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அரசியல்வாதியும் கேட்கல, பவன் கல்யாண் கேட்டு இருக்கிறார். உண்மையிலேயே பவன் கல்யாணுக்கு ஒரு பிக் சல்யூட். இப்போ இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் என்ன தேருமா தேராதா? திட்டவட்டமாக தேராது. அது ஏன் தேராது, எப்படி, அது எல்லா டீட்டெயில்ஸும் நேத்திக்க நான் கொடுத்துட்டேன், திரும்ப அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. இப்போ ஓம் பிர்லாட்ட கொடுத்துருக்காங்க. ஓம் பிர்லா சாட்டிஸ்ஃபை ஆனால் அதுக்கு அடுத்தாப்புல மூவர் கொண்ட ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒண்ணு போடுவார். அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி இவங்க என்ன புகாரை முன் வச்சிருக்காங்கிறத ஆய்வு செய்து அந்த புகார்ல ஏதாவது உண்மை இருக்கா இல்லையாங்கிறத சொல்லும். சரி, இவங்க அந்த நோட்டீஸ்ல அடுக்கி இருக்கக்கூடிய, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிரான புகார்கள் எல்லாம் உண்மைதான் அப்படின்னா அந்த மூவர் கமிட்டி சாட்டிஸ்ஃபை ஆனா சரி நீங்க ஓட்டெடுப்புக்கு விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை லோக்சபால இனிஷியேட் பண்ணியிருக்கிறதுனால ஓகே ஆச்சுன்னா லோக்சபால வாக்கெடுப்பு நடக்கும். லோக்சபால எப்படின்னா மொத்த உறுப்பினர்கள பிப்டி பர்சன்ட்டுக்கு மேலையும் அந்த வாக்கெடுப்பு நடக்கிற அன்னைக்கு வந்திருந்து வாக்களிக்கும் எம்பிக்கள்ல டூ தேர்ட் மெஜாரிட்டியோடையும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும். அப்படின்னா தான் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். இது எதுவுமே நடக்காது. அநேகமா ஓம் பிர்லாவே அதை ரிஜெக்ட் பண்ணிடுவார். எனக்கு இந்த காரணங்கள் ஏற்புடையதா இல்லை, இது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், சோ நான் சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னு ஓம் பிர்லா ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இன்னொரு டாக்டிக்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை ஓம் பிர்லா அப்படி ரிஜெக்ட் பண்ணா நாங்க இதை எதிர்பார்த்தோம், நீங்க ஒரு பிஜேபி காரர் தானே, நீங்களே ஒரு ஹிந்துத்துவவாதி, எப்படி நீங்கள் அனுமதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி அதை ட்விஸ்ட் பண்ணுவான். அப்படி ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சால் பேசாம வாக்கெடுப்பு வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு வாக்கெடுப்புல டிஃபீட் பண்ணிக்கலாம்னு விட்டுருவாங்க. வா இந்த விஷயத்தை பொறுத்தளவு, இந்த தீர்மானத்தை பொறுத்தளவுல எந்த முயற்சியும் செய்யாமல் இயல்பாக விட்டாலே இது தோற்று போகிற தீர்மானம், தேரவே தேராது. இந்த டூ தேர்டு மெஜாரிட்டி எல்லாம் எதிர்கட்சியினால் மஸ்டர் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு மஸ்டர் பண்ற ஒரு கேப்பபிலிட்டி இருந்தால் அவர்கள் ஆட்சிக்கே வந்திருப்பார். அதனால டோட்டலா இது வந்து டிஃபீட் ஆறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, இல்ல வேற எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நான் சொன்னேன் இது டோட்டலா டிஃபீட் ஆறதுக்கா வாய்ப்புகள் அதிகம். எனக்கே தெரியறப்போ எதிர்கட்சி எம்பிக்களுக்கு தெரியாதா? திருச்சி சிவாவுக்கு தெரியாதா? ராகுல் காந்திக்கு தெரியாதா? கனிமொழிக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு அவங்க ஏன் அப்படி பண்றாங்க? அதோட நோக்கம் என்ன? இது ஒரு விதமான மிரட்டல். ஹிந்துக்களுக்கு சாதகமா யாரேனும் ஒருவர் தீர்ப்பளித்தால் அவர்களுக்கு இதுதான் கதி. நாங்க தீர்மானம் கொண்டு வந்து தோற்போம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த தீர்மானத்தின் மீதான விவாதம்னு ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கும். நடக்கிறப்போ திரும்ப திரும்ப அந்த நீதிபதியுடைய பெயர் அடிபடுமா இல்லையா பார்லிமெண்ட்ல? சோ அந்த நீதிபதியை எவ்வளவு தூரம் அவமானப்படுத்த வேண்டுமோ அவ்வளவு தூரம் அவமானப்படுத்துவோம், அவரை அசிங்கப்படுத்துவோம். கடைசியா எண்ட் ஆஃப் the டே இந்த தீர்மானம் தோல்வி அடைய போகிறது. அது அவர்களுக்கு தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட நீதிபதியை அவமானப்படுத்த முடியும். அப்போ இந்துக்களுக்காகவும் இந்து உரிமைகளுக்காகவும் ஆதரவாக தீர்ப்பளிக்கிற ஒவ்வொரு நீதிபதிக்கும் விடப்படுகிற மிரட்டல், விடப்படுகிற எச்சரிக்கை. நீங்க வந்து இந்துக்களுக்கு ஆதரவா எப்படியாவது இந்த மாதிரி தீர்ப்பு அளிச்சீங்கன்னா இதுதான் கதி. உங்க பேரை சந்தி சிரிக்க வச்சிருவோம், உங்க பேரை பார்லிமெண்ட்டுக்கு இழுத்து விட்டுருவோம், அதை பாத்துக்கங்க. இதுதான் அவர்களுடைய நோக்கம். அவர்களுடைய நோக்கம் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து அதை ஜெயிக்கிறது கிடையாது. அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்திய வரலாற்றுல இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக எந்த ஒரு நீதிபதியும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது கிடையாது. எனக்கு தெரிந்தது போல அவர்களுக்கும் தெரியும். தெரிஞ்சே இதை செய்யறாங்கன்னா அவர்களுடைய நோக்கம் அந்த நீதிபதியை சைக்கலாஜிக்கலா மிரட்டி பார்ப்பது, ஒரு உளவியல் அழுத்தத்துக்கு அந்த நீதிபதியை கொண்டு வருவது, இதுதான் அவர்களுடைய நோக்கம். பட் ரொம்ப சாதுரியமா நினைச்சு எதிர்கட்சிகள் இப்படியெல்லாம் செய்தாலும் இந்த விதமான நடவடிக்கைகள் தொடரும் என்றால் முன்னை காட்டிலும் உளவியல் ரீதியாக திடமனதோடு ஒவ்வொரு நீதிபதிகளும் இனி செயல்படுவார்கள். அதை மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.